ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான thiraioorpaarvai. நான் உங்கள் அபிமான அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச சிங்கிள் பசங்க, எஸ் ஜீ தமிழ்ல வெளியான சிங்கிள் பசங்க ஷோல பிரபலமாகி பல இடத்துல விருதுகளை வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
Most trending show of the year twenty twenty-five.
இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிட்டாலே பல பேர் கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்க.
சிங்கிள் பசங்க, சிங்கிள் பசங்க.
நமக்கு தான் ரெண்டு வாய்க்கலையே, அதனால வாட்சவங்களை பாராட்டிட்டு போயிருவோம்.
Couple of the year, ladies and gentlemen, please put your hands together for Ravana and Asha.
So இன்னைக்கு வீடியோல நம்ம சிங்கிள் பசங்களுடைய பெஸ்ட் மூமெண்ட்ஸை தான் பார்க்க போறோம். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுவிதமான ஒரு யுக்தியை கையாண்டிருக்காங்க.
சோஷியல் மீடியா மூலமா தன்னுடைய திறமையை காமிச்சு இன்னைக்கு மக்கள் கிட்ட ஒரு பெரிய அங்கீகாரம் பெற்றவங்க எல்லாம் அந்த ஷோல இருப்பாங்க.
இது வரைக்கும் யாரும் இப்படி கையாண்டதில்லை.
சோ நம்மளோட ஜீ தமிழ்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிங்கிள் பசங்க அப்படின்ற ஒரு ஷோ.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி விஜய் டிவி இருக்கு, சன் டிவி இருக்கு. பொதுவாக சன் டிவில இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய ஸ்டைலே வேற. ஆனா அது அவங்களுக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். அது அந்த காலகட்டத்துல ஓகே. இப்பொழுது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வரணும். சன் டிவி இந்த நிகழ்ச்சி ரிலேட்டடா பார்க்கும்போது அந்த அளவுக்கு டிஆர்பியை வந்துட்டு ரீச் ஆகல. அதற்கான காரணம் இன்னும் கொஞ்சம் அவங்க கிட்ட ஒரு அப்டேட் வேணுங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா விஜய் டிவி அப்படி கிடையாது, எப்பொழுதுமே அப்டேட்லேயே இருக்கக்கூடியது. பல சேனலுக்கு அவங்க தான் முன்மாதிரி. அவங்க ஒரு நிகழ்ச்சி இறக்க போறாங்கனாலே கண்டிப்பா வந்துட்டு பல டிவிக்கு வந்துட்டு அடியில வயிறு கலக்க ஆரம்பிச்சிடும். காரணம் என்னன்னா டிஆர்பியில அவங்க தான் சொல்லுவாங்க இல்லையா, யார் வேணாலும் வரலாம் போலாம், ஆனா ஆட்ட நாயகன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் விஜய் டிவி. ஆனா இப்போ அந்த இடத்த ஜீ தமிழ் பிடிச்சிட்டாங்கங்க.
வந்துச்சே feelings, வந்துச்சே feelings, வண்டி வண்டியா வந்துச்சே feelings, feelings.
Vijay டிவியோடைய டேஸ்ட் எப்படின்னா, அந்த சேனல்ல பிரபலம் அடைந்தவங்களெல்லாம் கூட்டு வச்சு அடிக்கடி வந்து முகத்தை காட்டி நகைச்சுவையை கொடுத்து சும்மா கூட்டிட்டு வந்து சோபாலையாவது உட்கார வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க. ஆனா ஜீ தமிழ் வந்துட்டு அப்படி சொல்ற அளவுக்கு யாருமே அவங்க கிட்ட இல்ல, சரிங்களா? அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் டிவில இருந்து சன் டிவில இருந்து கலைஞர்களை எடுக்கிறாங்க வேலைக்கு. அப்படியெல்லாம் இல்லாம நம்ம கொஞ்சம் வித்தியாசமா போவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம Instagramல செலிபிரிட்டியான பல பேரை கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி பண்ணாங்க. பட்டைய கலப்புறாங்க.
வா, komaapatti வந்திருக்காரு வா.
தீனாவோட அந்த டைமிங் இருக்கு பாத்தீங்களா, பயபுல வேற லெவல்ல போங்க.
எல்லாரையும் கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நீங்களே komaapatti போறது இல்லையாமே? ஃபுல்லா செட்லயே படுத்துறீங்களாமே?
ஏங்க
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு
ஐலாண்டுக்கு யாரெல்லாம் கூட்டு போறீங்க நீங்க? எல்லாரையும் வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க தனியா ரெண்டு பேர் போறீங்களாமே?
ஏங்க
உண்மையிலேயே. கூமாப்பட்டிக்கு வந்துட்டு கொழுப்பு ஜாஸ்திங்க.
சென்னைக்கு வந்திருக்கேன், நவம்பர் மாசம் போவேன், நானும் சாந்தினியும்.
ஆ ஆ ஓ
அது என்ன நவம்பர் ரெண்டு நவம்பர் ரெண்டு எனக்கு உண்மையிலேயே புரியல, ஏதாவது நவம்பர் ரெண்டுல இருக்குமோ அப்படின்னு.
நான் எப்பவுமே சிங்கிள்ங்க, மொரட்டு சிங்கிள்.
ஏங்க என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க?
ஏ
நவம்பர் ரெண்டு.
எனிவே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள். நீங்க இன்னும் இன்னும் நிறைய வளரணும், அதுதான் எங்களுடைய ஆசையுமே கூட.
கட்ட இருக்கா எங்க இருக்கா நான் ஏசது தலை டைலாக்கு.
யாரோ எவரோ எங்கேயோ ஏதோ திசையில இருக்கக்கூடிய ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்து பல பேருக்கு மத்தியில நிறுத்தி அவங்களுக்கு இவ்வளவு பெரிய பேர் புகழை வாங்கி கொடுக்கறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை.
கீச்சிருவான் நல்லா பாடு.
உங்களை மகிழ்ச்சி எல்லைக்கே கொண்டு செல்லும் கோலாகல கொண்டாட்டம்.
அதை zeetamil செஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது வாழ்த்த வார்த்தை இல்லை. இந்த மாதிரி பல பேரை கொண்டுட்டு வாங்க. அதுதான் இந்த சிங்கிள் பசங்க. கிட்டத்தட்ட அந்த ஷோ வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ரீதியாகவும் சரி, மக்களுடைய வரவேற்பையும் சரி அதிக அளவுல பெற்றது. அது மட்டும் இல்லாம கலாட்டா வாய்ஸ் யூடியூப் சேனலா இருக்கட்டும், இன்னும் சில யூடியூப் சேனல்லாம் அங்க உள்ள ஒரு சில கண்டஸ்டன்ட்டை, குறிப்பா அந்த ravaanan ஆஷாவையா இருக்கட்டும், நம்ம komaapatti thangapandiyaவா இருக்கட்டும், எல்லாரையுமே அழைத்து பாராட்டி விருது கொடுத்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்த சிங்கிள் பசங்க ஷோவை பத்தி இன்னைக்கு பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது நல்லா ஃபன்னியா இருந்தது.
உண்மையிலேயே எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஜீ தமிழுக்கு என்னுடைய ஒரு சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்க புதுவிதமான ஒரு யுக்தியை கையாண்டு இருக்கீங்க. கண்டிப்பா அதற்கு பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். உங்களுடைய ஆசீர்வாதம் பெற்ற குழந்தைகளாக இன்னைக்கு instagram செலிபிரிட்டிஸ் ஆயிருக்காங்க. உண்மையிலேயே பாராட்டக்கூடியதுதான்.
எல்லாருமே என்ன நல்லா திட்டுவாங்க. என்ன வந்து ஆதரிச்சதே சோசியல் மீடியால உள்ள மக்கள் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸை விட இவங்க எவ்வளவு பெட்டர்னு தோணுது.
நமக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு. நான் பிறந்த மண்ணுல பிறந்த பிள்ளை தான் இது. இவ்வளவு சப்போர்ட்லாம் கிடைக்குதுன்னா அது நிஜமாவே நீ நீயா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்படிப்பட்டவங்களை வந்துட்டு பிக் பாஸ்ல போட்டிருந்தா கூட பெருசா தோணி இருக்காது போல இருக்கு. ஆனா அங்க உள்ளவங்கள கொஞ்சம் வித்தியாசமானவங்களா இருக்காங்க இல்லையா? ஆனா அதை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் தங்கப்பாண்டிய வாய்ஸ் வேற லெவலுங்க.
ஏங்க
எங்க கூமாப்பட்டிக்கு வாங்கு பயவுல நல்லா பேசுறாயா,
ஏங்க I love யூங்க.
நல்லா அழகா பேசுறாப்புல, நல்லா அழகா பண்றாப்புல, என்டர்டைன்மெண்டா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு.
சோத்தலையா சோத்தல.
இந்த பாட்டு தெரியாதா?
எங்க ஊரு?
நான் சமீபத்துல komaapatti அவர்களுடைய ஒரு வீடியோ பார்த்தேன். அவருடைய பிளட் பிரதர் பண்ண தவறுக்காக அவர் மீது காவல்துறை வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. யார் மேல? நம்ம தங்கப்பாண்டி மேல. அதனால இப்ப வரைக்கும் அவர் வந்துட்டு வாய்தாவுக்கு போயிட்டு வராராம். அவருடைய கனவே வந்துட்டு நான் அரசாங்க அதிகாரி ஆகணும், அதுவும் குறிப்பா போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டு தான் ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு ரொம்ப வேதனையா உருக்கமா பேசினாரு. ஆனா நீங்க போலீஸ் ஆயிருந்தா கூட அந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அதற்கு காரணம் கண்டிப்பா உங்களுடைய திறமை மட்டும் இல்ல, உங்களுடைய டெடிகேஷனும் தான். இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஜீ தமிழ்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஷோக்கு மட்டும் சொல்லலைங்க,
komaapatti பிளவக்கல் அணை மேம்பாட்டுக்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது.
நீங்க வெளியிட்ட வீடியோவை பார்த்து அரசாங்கமே உங்களுடைய ஊரினுடைய நலத்திட்டத்திற்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்ல. இது உங்களுடைய முயற்சியில நீங்க பெற்ற வெற்றின்னு தான் சொல்லணும்.
komaapatti ஒரு அமேசான் காடு, சென்னையில ஒரு காங்கிரீட் காடு.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கூமாப்பட்டியை பல பேர் வந்துட்டு ஐலாண்டா ஏத்துக்கிட்டு போய் பல பேர் வந்துட்டு போறாங்கன்னா அதற்கு காரணம் உங்களுடைய முயற்சியும் கூட. கண்டிப்பாக உங்களுடைய திறமை மென்மேலும் வளர வேண்டும்.
komaapatti உட்கார்ந்திருக்கானா அவன் வீடு நான் ஓலை வீடா?
சாந்தினி பார்த்து பேசு, நீ தான் வாழ போற வீடு தெரிஞ்சுக்கோ.
komaapatti Thangapandi அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா, சந்தோஷம். அதே மாதிரியே ravaanan
அவ்வளவுதான். ஏய், இதுக்கு மேல அந்த மனுஷனை ஃபோர்ஸ் பண்ண கூடாது. ஏய், ஸ்டாப்.
ஐயோடா அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பார்க்க டஸ்கியா இருக்கேன், இதுல வேட்டி சட்டை போட்டு தமிழ் சுத்திட்டு இருக்கேன். இதுல யாரும் எனக்கு பொண்ணு கிடைக்க போறாங்க?
ஏங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பல பேர் மனசுல அவர் வந்துட்டு கதகளி ஆடிக்கிட்டு இருக்காரு. குறிப்பா எனக்கு தெரிஞ்ச கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் komaapatti தங்கபாண்டியை விட நம்ம உரங்காப்பட்டி ராவணனை தான் வந்து நிறைய பேர் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கருப்பா இருக்கிற பசங்களெல்லாம் பார்த்தா ஒரு இது வரும் போல இருக்கு.
இல்லை, உண்மையிலேயே ravaanan எனக்குமே பிடிக்கும். சிறந்த ஒரு டெடிகேட்டட் கூட சொல்லலாம். அவனை கண்டிப்பா வந்துட்டு பாராட்டியே ஆகணும். ஆனா பல இடத்துல ஆஷாவோட ரொம்ப உரசுற மாதிரியே இருக்கே.
டெலிவிஷன்ல இருந்தாலும் நீங்க தான் வரீங்க, டிஜிட்டல் அப்படின்னு சோஷியல் மீடியால இருந்தாலும் நீங்க தான் வரீங்க, யூடியூப்லயும் வரீங்க, எங்க பார்த்தாலும் நீங்க தான் இருக்கீங்க.
சேலையில வீடு கட்டவா, வாங்கின லோனுக்கு கடன் கட்ட முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், வட்டி கட்ட முடியாம உட்கார்ந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் இருந்தது.
நீங்க உறங்க மாட்டீங்களா? வேற ஆசை அடிக்கடி கூட்டி போறீங்களா? மத்தபடி ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல ஐயா.
பொதுவா தமிழ் ஃபேஸ் அப்படியே அவனுக்கு, அதுதான் அவனுடைய பிளஸ்ஸே. இப்ப என்னையே எடுத்துக்கிட்டாலும் ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா கண்டிப்பா வந்துட்டு நான் பேண்ட் ஷர்ட்டை தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுவேன். நான் அப்படி இல்லாம அந்த அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில, அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டையில, அதெல்லாம் நல்ல ஒரு விஷயம். இப்போ இவரை பார்த்துட்டு கண்டிப்பா வந்துட்டு இளைஞர்கள்லாம் வந்துட்டு இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையை எடுத்து போடுறாங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அது ஒரு ட்ரெண்ட் ஆக்கி விடுறாரு, அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ராம்ராஜ் மாதிரியான கம்பெனிகள் யாரை யாரையோலாம் கூப்பிட்டு நீங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்க வைக்கிறீங்க, நம்ம ravaanan நடிக்க வைங்க, கண்டிப்பா அதுக்கு சூட்டபிளா இருப்பாரு. உண்மையிலேயே நீங்க அப்படி நடிக்க வச்சீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் சொல்லி ஒருத்தங்க கேட்டுட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரியே நம்ம blackystar
அவன் பெரியவன் ஆன பிறகுதான் நான் சீலையே சந்தோஷமா கொடுத்தது. அம்மான்னு பாசமா என்னை பார்க்கக்கூடியவன்.
உண்மையிலேயே அவனுடைய மனசுக்கு அவன் நல்லா இருக்கணும். நான் ஏன் அவனை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில அதிகமான வலிகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் சந்திச்ச பையன்.
பிளாக் ஸ்டார் ஒரு கே, அதனாலதான் அவருடைய இல்லற வாழ்க்கை துண்டிக்கப்பட்டது.
அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம்.
அவன் அப்படி இருக்கானா அதற்கு காரணம் அவன் கிடையாது, அவனுடைய ஜீன். முதல் நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
நான் ஒண்ணும் பண்ண ஏன் டிவோர்ஸ் தான் ஆயிரம் காரணம் இருக்கும்.
இப்ப என்ன காரணம் உங்களோட டிவோர்ஸ்க்கு காரணம் என்ன?
அவனை வேதனைப்படுத்துறது, காயப்படுத்துறது, கலாய்க்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறு.
சரி, திரும்பி ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ணா ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணுவீங்க, ஒரு பொண்ணையும் கல்யாணம்
உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா?
நான் ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன்.
பண்ணுவீங்க?
நீங்க இப்ப என்ன கொஸ்டின் கேக்குறீங்களா இல்ல என்ன சண்டைக்கு வரீங்களா?
ஒரு பையன் வந்துட்டு இவரை interview எடுக்கிறங்கிற பேர்ல ரொம்ப டீஸ் பண்ணாரு.
பையன் அப்படிதான் இருக்கும்.
நீங்க கண்டிப்பா ஒரு மனநல மருத்துவர் சந்திக்கிறது நல்லது.
எனக்கு தெரிஞ்சு நீங்களும் போய் பாக்குறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் வந்துட்டு ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாரு.
நாங்க அப்டேட் ஆகாம இருக்கிறோம். நீங்க அப்டேட் ஆனதுக்கு காரணம் என்ன? உங்க மனைவி உங்களை விட்டுட்டு போனதுக்கு காரணம்?
அவர்லாம் உண்மையிலே சொல்றேன், ஆங்கரா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவங்கள வேதனைப்படுத்தணும், அதை வச்சு நம்ம சேனலை வந்துட்டு ட்ரெண்ட் ஆக்கி விடணும் அப்படின்னா அது கேவலம் இல்லையா? கண்டிப்பா பல பேர் கமெண்ட்ல அவரை தான் காரி துப்பிட்டு இருக்காங்க. நல்ல தேவை அவங்களுக்கு. ஆனா அப்படிப்பட்ட சூழல்ல வளர்ந்து இன்னைக்கு பெரிய அளவுல நிக்கிறான். வாழ்த்துக்கள். நீ இன்னும் இன்னும் நிறைய இடத்திற்கு போகணும், எதற்கும் கவலைப்படாத. இந்த உலகம் அப்படிதான். இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை அதிகமாக வந்துட்டு zeetamil இப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சன் டிவிக்குன்னு ஒரு ஃபேஸ் இருக்கக்கூடிய சில கலைஞர்கள் இருக்காங்க, அதே மாதிரி விஜய் டிவிக்கும் இருக்காங்க. ஆனா ஜீ தமிழுக்கு அப்படிங்கும் போது ரொம்ப குறுகிய வட்டத்துல தான் இருந்தாங்க. ஆனா இந்த சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஷோக்கு அப்புறம் நிறைய உறவுகள் வந்துட்டு ஜீ தமிழுக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா zeetamil அவங்கள பயன்படுத்துங்க. அவங்க கண்டிப்பா zeetamilஐ நல்லபடி பயன்படுத்தி நல்ல பெரிய அளவுல வெற்றி பெறணுங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட. யார் என்ன வேணாலும் பேசட்டுங்க, வாழ்த்துறவங்க வாழ்த்தட்டும், தூத்துறவங்க தூத்தட்டும். நீங்க உங்களுடைய பாதையை நோக்கி சிறந்து பயணிங்க. உங்களுடைய எல்லா ஷோஸும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. instagram செலிபிரிட்டிஸ்க்கு மட்டும் இல்லைங்க,
எங்க அம்மாக்கு தான் இது டெடிகேட் பண்றேன்.
வறுமையில் பின்தங்கிய நலிவடைந்த பல கலைஞர்களை,
வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போயிட்டு வாழலாமான்னு நினைக்கும் போது சரிகமா பாட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க.
அவங்க டான்சரா இருக்கட்டும், இல்லைன்னா பாடகரா இருக்கட்டும், நீங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்கீங்க. அதற்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
விருது கொடுத்ததுல உண்மைக்கு மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறீங்க.
இந்த அவார்டு கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பல சேனல்கள் இதை செஞ்சாலும் கூட zeetamil ரொம்ப அழகா செய்றீங்க.
மாடு மேய்ச்சிக்கிட்டு என்ன செய்ய முடியும் உலகமே சொன்னாங்க. zeetamil குடும்பத்துக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருப்பாங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னாலையும் வாழ முடியும்னு நான் நிரூபிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஜீ தமிழுக்கு என்னுடைய சல்யூட்டுங்கிறத பெரிய அளவுல தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த விருது உங்ககிட்ட வருது இல்லையா, இந்த விருதுக்கு தான் பெருமை.
அவார்டு கொடுக்கும்போது அண்ணன் சூரி வந்துட்டு அழகா ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாரு, உங்களுக்கு விருது கொடுக்கறதுனால விருதுக்குத்தான் பெருமை. அதுதான் உண்மை. அதே சமயத்துல அந்த வாய்ப்பை வழங்கிய ஜீ தமிழுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Instagramல நிறைய பேர் சுத்துறாங்க, எல்லாரையும்லாம் கூப்பிடாதீங்க. கொஞ்சம் கண்ணியமா ஒழுக்கமா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த டிஆர்பிக்காக வந்துட்டு பிரபலம் அடைந்தவங்களை கூட்டிட்டு வரேன்னு முகஞ்சொலிக்கிற மாதிரியான ஆட்கள் இல்லாம நார்மலா நல்ல பசங்களை கூட்டிட்டு வந்து அவங்களை இந்த உலகத்துக்கு மத்தியில காட்டி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதுதான் உண்மையிலேயே நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு எடுத்துக்காட்டாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நேயர்களே, ரொம்ப பாராட்டுறேன்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா பிடிச்சிருக்குங்க. திறமையானவங்களை திறமையானவங்க வாழ்த்தும் போது வளர்த்து விடும் போது நம்மளுடைய பங்கு இருக்கணும் இல்லையா? உங்க பங்கு இருக்கணுங்க. லைக்கை போடுங்க, கமெண்டா பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடாதீங்க. இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை தங்களிடம் தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.